வணக்கம், welcome to Evergreen Guidance. NEET 2024 examination May மாதம் 5ஆம் தேதி நடக்க இருக்குது. இந்த லாஸ்ட் 4 இயர்ஸாகவே ஆஃப்டர்நூன் செஷன் தான் எக்ஸாமினேஷன் நடக்குதுங்க. 2 o'clock examination அப்படின்னா 1:30க்கு அப்புறம் நம்ம அலோவ் பண்ண மாட்டாங்க. 12 மணிக்கு நீங்கள் எக்ஸாமினேஷன் சென்டரை ரீச் ஆயிருங்க. அப்போ எக்ஸாமினேஷன் ஹாலுக்கு என்னெல்லாம் கொண்டு போகலாம், என்னெல்லாம் கொண்டு போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு வீடியோ போடுறோம். பென் கொண்டு போகலாமா, பென்சில் கொண்டு போகலாமா, எரேசர் கொண்டு போகலாமா, ஒயிட்னர் கொண்டு போகலாமா, இதெல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. என்னெல்லாம் கொண்டு போகலாம் அப்படிங்கிற டீட்டெயில் வீடியோ தான். ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் அப்லோட் பண்ணிருக்கோம். எங்கள் வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் தெளிவாக எடுத்துகிட்டு போங்க. அட்மிட் கார்டை கொண்டு போகும்போது கண்டிப்பாக இருக்கணும். அது கலர் பிரிண்ட் எடுத்துகிட்டு போகிறதா பிளாக் அண்ட் ஒயிட் எடுத்துகிட்டு போகிறதாங்கிற சந்தேகங்கள் வருங்க. அட்மிட் கார்டில் ஃபஸ்ட்டு பேஜை மட்டும் எடுத்துகிட்டு போயிடக்கூடாது. அட்மிட் கார்டில் 3 or 4 pages வருமாங்க. கண்டிப்பாக ஃபஸ்ட்டு 2 பேஜஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நீங்கள் கொண்டு போகலாம், கொண்டு போகாமல் விடலாம். ஃபஸ்ட்டு பேஜ் மட்டும் எடுத்துகிட்டு போயிடக்கூடாதுங்க. ஃபஸ்ட்டு 2 பேஜஸ் கண்டிப்பாக கொண்டு போகணும். அட்மிட் கார்டு சாம்பிள் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறோம். அப்போது என்னெல்லாம் நம்ம கொண்டு போகணும் அப்படின்னா, the candidate will bring only the following to the examination center. Admit card along with the passport size photograph affixed on it. Admit card கண்டிப்பாக கொண்டு போகணும். அதில் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப் ஒட்டணும். சம்டைம்ஸ் அதில் பிரிண்ட்லேயே வந்திருக்கும். அது போக ஒரு இடத்துல கேட்டிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த இடத்துல பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப் ஒட்டி எடுத்துகிட்டு போகணும். ஆல்ரெடி அப்ளிகேஷனுக்கு போட்ட அதே ஃபோட்டோகிராஃபை பிரிண்ட் எடுத்து ஒட்டிட்டு போங்க, வேறு ஃபோட்டோகிராஃப் ஒட்டக்கூடாது. அப்போ அட்மிட் கார்டு கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். 2 பேஜ் கண்டிப்பாக கொண்டு போகணுங்க. One passport size photograph is to be affixed on attendance ஷீட்டுங்க. Attendance ஷீட்டில் அங்கே போய் நம்ம எக்ஸாமினேஷன் ஹாலில் ஒட்டணும். அப்போது ஒரு தனியாக பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப் 1 அல்லது 2 எடுத்துகிட்டு போங்க. ஒரு valid original identity proof, PWD certificate if applicable. Identity proof அப்படின்னா ஆதார் கார்டு கொடுத்துருக்கலாம், டிரைவிங் லைசன்ஸ் கொடுத்துருக்கலாம், 12th admit card, passport ஒரு சிலர் கொடுத்துருக்கலாம். அப்போ நீங்கள் என்ன ஐடென்டிட்டி ப்ரூஃப் கொடுத்தீங்களோ அந்த ஐடென்டிட்டி ப்ரூஃப் கண்டிப்பாக ஒரிஜினல் எடுத்துகிட்டு போகணுங்க. ஆதார் கார்டாக இருந்தாலும், டிரைவிங் லைசன்ஸாக இருந்தாலும், பாஸ்போர்ட்டாக இருந்தாலும் ஒரிஜினல் எடுத்துகிட்டு போகணும். One post card size photograph with a white background should be pasted on the proforma download with admit card. Admit கார்டோட பர்ஃபார்மா வரும். அந்த பர்ஃபார்மால போஸ்ட் கார்டு சைஸ் ஃபோட்டோகிராஃபை ஒட்டி எடுத்துகிட்டு போகணும். அப்படியே தனியாக எடுத்துகிட்டு போயிடக்கூடாதுங்க, ஒட்டி எடுத்துகிட்டு போகணும். That should be handed over to invigilator at the center. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பர்ஃபார்மாவை இன்விஜிலேட்டர் வாங்கி வச்சுக்குவாங்க. இதில் இன்விஜிலேட்டர் என்ன மிஸ்டேக் பண்ணுவாங்கன்னா டோட்டலாக அட்மிட் கார்டே வாங்கிடுவாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அட்மிட் கார்டு வந்த உடனே சாஃப்ட் காப்பி இமெயில் அட்டாச் பண்ணி வச்சுக்கோங்க, சிஸ்டத்தில் வச்சுக்கோங்க, இல்லை நிறைய பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா அட்மிஷன் முடிய வரைக்கும் நமக்கு அட்மிட் கார்டை தேவைப்படும். ஏதாவது ஒரு அட்மிட் கார்டு மட்டும் எடுத்து வச்சுட்டு அதோட விட்டுட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்க. மறக்காதீங்க, அட்மிட் கார்டை சாஃப்ட் காப்பியை சேவ் பண்ணி மெயில் அட்டாச் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போது வேணுங்கிறப்ப யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பர்ஃபார்மாவை அவங்க வாங்கி வச்சுருவாங்க. இந்த நாலும் மிக முக்கியம். The candidate who does not bring the downloaded proforma with the postcard size photograph will not be allowed to the examination center.
அப்போது அட்மிட் கார்டும் பர்ஃபார்மா 2 கண்டிப்பாக இருக்கணும். அதே மாதிரி அட்டண்டன்ஸ் ஷீட்டில் ஒட்டுறக்கு ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப் இருக்கணும், வேலிட் ஐடென்டிட்டி ப்ரூஃப் இருக்கணும். இந்த நாலும் ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். கோவிட் டைமில் ஒரு சிலதெல்லாம் அலோவ் பண்ணாங்க, மாஸ்க் போட்டு போகலாம், ப்ளஸ் சம்டைம்ஸ் வாட்டர் பாட்டிலாம் கோவிட் டைமில் அலோவ் பண்ணுவாங்க. இப்போ அலோவ் பண்ணாங்களா, என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி நிறைய அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். சாம்பிள் உங்களுக்கு அட்மிட் கார்டாக ஒரு வீடியோ போடுறோம். ஸோ இந்த மாதிரி எங்களோட வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த 4 instructions is a very very important. So மறக்காமல் இதெல்லாம் கொண்டு போங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.